Salem புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் மாவட்ட ஆட்சியர் மாளிகை பகுதியில் அமைந்துள்ளது இந்த ஆலங்குட்டை பூட்டு முனியப்பன் திருக்கோவில். இந்த கோயில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக திகழ்ந்து வருகிறது. இந்த கோயிலில் பிரிட்டிஷ் காலகட்டத்திலிருந்தே இங்கு வழிபாடு நடந்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
வணக்கங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயிலுங்க. இந்த கோயிலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் ஆலாங்கோட்டை முனியப்பனாக இருந்தது. அப்புறம்லாம் பூட்டெல்லாம் ஃபேமஸ் ஆனோடனே பூட்டு முனியப்பனாக வந்தது. இந்த கோயில் வந்து கலெக்டர் பங்களா ஐடிஐ பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பானதே வந்து பார்த்தீங்கன்னா பூட்டு தான். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கல்யாண தடையா இல்லை சண்டை சச்சரவா, கேஸ் பிரச்சனையா இல்லை பண தொந்தரவா, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் இங்கே வந்து பூட்டு வாங்கி போட்டால் நிறைவேறும். நிறைவேறின பிறகு அவருக்கு நேர்த்தி கடனா கோழி அறுக்கலாம், கிடா வெட்டலாம், இல்லை கோழியை விட்டுட்டு போகலாம், இல்லை காணிக்கையாக செலுத்தலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு காணிக்கையை செலுத்திட்டு நீங்கள் போட்ட பூட்டை வந்து கழட்டி விட்டுற வேண்டியதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் வச்ச பூட்டு தான் இது, சரிங்களா? இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிட்டு பூட்டு போட்டுட்டு போயிருக்காங்க, சரிங்களா? இங்க பாருங்க எவ்வளோ பூட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே பூட்டாக தான் இருக்கும். இங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி அந்த பூட்டை வந்து அங்கங்கே அடையாளம் வச்சு பூட்டிட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைவேறின பிறகு பின்னாடி அந்த தொட்டி இருக்கு, அந்த தொட்டியில கொண்டு போய் தான் அந்த பூட்டை கழட்டி அந்த தொட்டியில கொண்டு போய் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி மறதியா அந்த பூட்டு அடையாளம் தெரியல அப்படின்னா அந்த சாவி மட்டும் அந்த தொட்டியில போட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எங்க அப்பா உள்ள காலத்துல இருந்தே இந்த ஐதீகம் தொடரப்பட்டிருக்கு, சரிங்களா? அது ஆதி ஆதியா அப்படியே வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட வந்து நம்பிக்கையா அந்த வேண்டுதல் வச்சுட்டு போனோம் அப்படின்னா அது சக்சஸ்ஃபுல்லா அது முடிச்சு தருவாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நம்பிக்கை இந்த இவருக்கு இங்க வந்து அவர்கிட்ட வேண்டிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வந்து பூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது முடிச்சு தருவார். அதுதான் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா குடியை மறக்கிறதுக்கு சத்தியம் பண்ணி கயிறு கட்டுவோம், சரிங்களா? அதோட தெய்வம் தான் இது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குடிக்க அடிமையானவங்க இந்த கோயிலுக்கு வந்து அவர்கிட்ட இந்த மாதிரி நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டு போவாங்க, சரிங்களா? அந்த கயிறு கட்டிட்டு போனதுமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மறந்துடுவாங்க, அடியோட மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சில பேர் வந்து என்னால இவ்வளவு தான் முடியும் அப்படின்னு சொல்லி கட்டுவாங்க. சில பேர் இதுக்கு மேல நான் குடிக்க மாட்டேன் வந்து சத்தியம் பண்ணி நம்பிக்கையா கட்டிட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து வெடி வச்சிருவாங்க.
இங்க வந்து வேண்டிட்டா கண்டிப்பா நடக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே நம்பப்படுது. சரிங்களா? நம்பப்படுதுன்றல, நம்பணும். அவர்கிட்ட வந்து வேண்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோ வந்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நடத்தி கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா தியான நிலையில தான் இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல எப்படி நீதிபதியோ அதே மாதிரி தான் இவர் நீதிபதி. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வேண்டுதல் வச்சீங்கன்னா அந்த கேஸ்ல எப்படி தீர்ப்பு கிடைக்குதோ அதே மாதிரி நல்லபடியா தீர்ப்பு கிடைக்குன்னு வச்சுக்கோங்க.
வணக்கங்க. நான் ஓமலூர்லேருந்து வரேன். ஓமலூருக்கு அடுத்து பண்ணப்பட்டி கிராமம். நான் அங்கேருந்து வந்தேன். வீட்டில் மிஸ் ஆகிட்டாங்க. அவங்கள வேண்டிக்கிட்டு இங்கே பூட்டிட்டு போனோம்னா நினச்சது நடக்கும், எதாக இருந்தாலும் வீடு வந்து சேருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் அவரை பார்த்தேன். வந்து ஒரு நாள் நம்பிக்கை வச்சு இன்றைக்கி வேண்டியிருக்கேன். எதாக இருந்தாலும் நம்பிக்கை வச்சு பண்ணி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கி நான் வேலையை விட்டுட்டு இவருக்காக வந்து வேண்டிட்டு போயிருக்கேன். ஒரு 2-3 நாளாக வரணும்னு ஒரு முடிவாக இருந்தேன், வர முடியல. இன்றைக்கி டைம் கிடைச்சது. இன்றைக்கி நேரம் ஒதுக்கி இவருக்காக வந்து நான் இன்றைக்கி வேண்டிக்கிட்டேன். ஒரு நாள் நம்பிக்கை வச்சு இன்றைக்கி நான் வேண்டுதல் வச்சுருக்கேன். அதை நிறைவேற்றி கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. இவருக்கு வந்து இந்த பூட்டு வச்சு வேண்டோம்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதுனால ஒரு காலங்காலமாக இருக்குது. அதனால் அதையே எல்லாம் பின்பற்றினால வந்து பூட்டிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நானும் இன்றைக்கி வந்து ஒரு பூட்டு வாங்கி வச்சு வேண்டுதல் வச்சுருக்கேன். அதை நிறைவேற்றி கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை. நான் அவரை நம்புகிறேன், அதனால் வந்தேன் அவர் மேலே நம்பிக்கை வச்சு.
News18 உள்ளூர் செய்திகளுக்காக சேலம் மாவட்டத்திலிருந்து சீனிவாசன்.